ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ரமண பகவான் அருணாச்சல பகவான் மீது இயற்றிய பாடல்கள் என்பதால் ஸ்ரீ அருணாச்சல அக்ஷரமணமாலை என்ற பெயர் நிலைத்தது. இதன் ஒப்பிலா சிறப்பு எது எனின், தெய்வமே ரமண பகவானே தெய்வத்தின் மேல் இயற்றிய பாடல்கள் என்பதாம். அதனால்தான் இப்பாடல்கள் பூரண தெய்வத்தன்மையும் அழிவில்லாத சிரஞ்சீவி தன்மையும் உடையவையாகும். அன்பர்கள் இப்பாடல்களின் பொருளை கேட்டறிய விரும்பிய போது பகவான் நீர்தான் அவற்றின் பொருளை சொல்லுமே, ஏதாவது நினைத்து எழுதியிருந்தால் அதற்கு பொருளை கூறலாம், எப்படியோ எழுந்தவை அவை என்று கூறிவிட்டார். பிறிதொரு சமயம் பகவான் அதற்கு அர்த்தம் அதை பாராயணம் செய்வதுதான் என்று அருளுபதேசம் செய்தார். எனவே பக்தர்கள் அருணாச்சல அக்ஷரமணமாலையை வேதமாக போற்றி தினமோதி நீங்காத செல்வமும் நிறைவான மன நிம்மதியும் சாந்தியும் அடைந்து வருகின்றனர். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்னும் நோக்கத்தோடு அனைவருக்கும் எளிதில் இதன் பொருளை உணர்ந்து ஓதுவதற்கு ஏதுவான சிற்றுரையுடன் கூடிய பதிப்பே இக்கையடக்க நூல். இந்த சோத்திரத்தை தினமும் மனமுருகி பாடுவோர் இகபர சோகங்கள் அடைவது சர்வ நிச்சயம் என்பது அனுபவ உண்மையில் நான் உங்களுக்கு கூறிக்கொண்டு அக்ஷரமணமாலை பாராயணத்தை தொடங்குகிறேன். அருணாச்சலவரர்கேற்று அக்ஷரமணமாலை சாற்று கருணாகர கணபதியே கரம் அருளி காப்பாயே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா. அழகு சுந்தரம் போல் அகமோம் நீயும் முற்று அபிநமாயிருப்போம் அருணாச்சலா.
அகம் புகுந்தீர்த்து உன் அககுகை சீரையாய் அமர்வித்ததென் கொள் அருணாச்சலா. ஆறு காயனை ஆண்டனை அகற்றிடில் அகிலம் பழித்திடும் அருணாச்சலா. இப்பழி தப்புனை ஏன் நினைப்பீத்தாய் இனி யார் விடுவார் அருணாச்சலா. ஈன்றிடும் அன்னையிற் பெரிதருள் புரிவோய் இதுவோ உனதருள் அருணாச்சலா. உனையே மாற்றி ஓடாதுள்ளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. ஊர் சுற்றும் உளம் விடாது உன்னை கண்டு அடங்கிட உன்னழகை காட்டு அருணாச்சலா. என்னை அழித்திப்போது என்னை களவாவிடில் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறர் இழுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தில் நீ இல்லையோ அருணாச்சலா. ஒருவனா முன்னை ஒழித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. ஓம்கார பொருள் ஒப்புயர்வு இல்லோய் உனையார் அறிவார் அருணாச்சலா. ஔவை போல் எனக்கு உன் அருளை தந்து என்னை ஆளுவது உன் கடன் அருணாச்சலா. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்றி காணுனை காணுவது எவர் பார் அருணாச்சலா. காந்தம் இரும்பு போல் கவர்ந்தென்னை விடாமல் கலந்து என்னோடு இருப்பாய் அருணாச்சலா. கிரி உரு ஆகிய கிருபை கடலே கிருபை கூர்ந்தருளுவாய் அருணாச்சலா. கீழ்மேலெங்கும் கிளரொளி மணியன் கீழ்மையை பால் செய் அருணாச்சலா. குற்றமுற்றருத்தனை குணமாய் பணித்தால் குரு உருவாய் ஒளிர் அருணாச்சலா. கூர்வாட்கண்ணியர் கொடுமையில் படாதருள் கூர்ந்து என்னை சேர்ந்தருள் அருணாச்சலா.
கெஞ்சியும் வஞ்சியாய் கொஞ்சமும் இறங்கிலை அஞ்சலென்றே அருள் அருணாச்சலா. கேளாது அளிக்கும் உன் கேடில் புகழை கேடு செய்யாது அருள் அருணாச்சலா. கையினிற்கனி உன் மெய்ரசம் கொண்டு வகை வெறி கொளவருள் அருணாச்சலா. கொடியிட்டு அடியாரை கொள்ளுனை கட்டி கொண்டெங்கன் வாழ்வேன் அருணாச்சலா. கோபமில் குணத்தோய் குறியாய் என்னை கொள்ள குறையன் செய்தேன் அருணாச்சலா. கௌதமர் போற்றும் கருணை மாமலையே கடை கனி தாழ்வாய் அருணாச்சலா. சகலமும் வெளுங்கும் கதிரொளி நமன கலசமலர்த்திடு அருணாச்சலா. சாப்பாடு உன்னை சார்ந்துணவாயன் சாந்தமாய் போவன் அருணாச்சலா. சித்தம் குளிர கதிர் அஸ்தம் வைத்தமுதவாயை திற அருண்மதி அருணாச்சலா. சீரை அளித்து நிர்வாணமா செய்தருள் சிறை அளித்தருள் அருணாச்சலா. சுகக்கடல் பொங்க சொல்லுணர்வடங்க சும்மா பொருந்திடங்கருணாச்சலா. சூது செய்தென்னை சோதியாது இனி உன் சோதி ஒரு காட்டு அருணாச்சலா. செப்படி வித்தை கட்டு இப்படி மயக்கு விட்டு உருப்படு வித்தை காட்டு அருணாச்சலா. சேராயெனின் மெய் நீராய் உருகி கண்ணீராட்டு அழிவேன் அருணாச்சலா. கை செய்யன தள்ளீர் செய்வினை சூடுமலால் உய்வகை எது ஊரை அருணாச்சலா. சொல்லாது சொல்லி நீ சொல்லுற நில்லென்று சும்மா இருந்தாய் அருணாச்சலா. சோம்பியாய் சும்மா சுகமுண்டு உறங்கிடில் சொல்வேறு என்கதி அருணாச்சலா. சௌரியம் காட்டினை சலக்கற்றதென்றே சலியாது இருந்தாய் அருணாச்சலா. ஞமலியிற்கேடார் நானின் உறுதியால் நாடினின் உருவேன் அருணாச்சலா.
ஞானமில்லாது உன் ஆசையார் தளர்வு அற ஞானந்தெரித்தருள் அருணாச்சலா. நிமிரு போல் நீயும் மலர்ந்திலை என்றே நேர் நின்றனை என் அருணாச்சலா. தத்துவம் தெரியாதத்தனை ஊற்றாய் தத்துவம் இது என் அருணாச்சலா. தானே தானே தத்துவம் இதனை தானே காட்டுவாய் அருணாச்சலா. திரும்பி அகந்தனை தினமக கண்கான் தெரியும் என்றனை என் அருணாச்சலா. தீரமில்லகத்தில் தேடி உந்தனையார் திரும்ப உற்றேன் அருள் அருணாச்சலா. துப்பறிவு இல்லா இப்பிறப்பு என் பயன் ஒப்பிடவாயேன் அருணாச்சலா. தூய் மனமொழியர் தோயும் உண்மையகம் தோயவே அருள் என் அருணாச்சலா. தெய்வம் என்றுன்னை சாரவே என்னை சேர ஒளி தாய் அருணாச்சலா. தேடாதோற்றனல் திருவருள் நிதி அக தீயக்கம் தீர்த்தருள் அருணாச்சலா. தைரியமோடும் உண்மையகம் நாடையான் தட்டழிந்தேன் அருள் அருணாச்சலா. தொட்டு அருள் கைமை கட்டிடாயெனில் யான் நட்டமாவேன் அருள் அருணாச்சலா. தோடமில் நீ அகத்தோடொன்றி என்றும் சந்தோடம் ஒன்றிட அருள் அருணாச்சலா. நகைக்கிடம் இலை நின் நாடிய ஏனை அருள் நகையிட்டு பார் நீ அருணாச்சலா. நானிலை நாடிட நானாய் ஒன்றி நீ காணுவாய் நின்றனை அருணாச்சலா. நின்னெறி எரித்தேனை நீராக்கிடுமுன் நின்னருள் மலை பொழி அருணாச்சலா. நீ நான் அறம் புலி நீரம் களிமயமாய் நின்றிடு நிலையருள் அருணாச்சலா. நுண்ணுரு உனையான் விண்ணுரு நன்னிட என்னலை இருமென்று அருணாச்சலா. நூலறிவு அறியா பேதையன் என் தன் மாலறிவு அறுத்தருள் அருணாச்சலா. நெக்கு நெக்கு உருகியான் புக்கிட உனை புக நக்கனா நின்றனை அருணாச்சலா. நேசமில் எனக்கு உன் ஆசையை காட்டி நீ மோசம் செய்யாது அருள் அருணாச்சலா. நைந்தளி கனியால் நலநிலை பதத்தில் நாடி உட்கொள் நலம் அருணாச்சலா.
நொந்திடாது உந்தனை தந்து என்னை கொண்டில்லை அந்தகன் நீ எனக்கு அருணாச்சலா. நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா. பற்றி மால் விடம் தலை உற்று இரு மூணமருள் பற்றிட அருள் புரி அருணாச்சலா. பார்த்தருள் மாலர பார்த்திலையே நினருள் பாருணக்கார் சொல்வார் அருணாச்சலா. பித்து விட்டு உனை நே பித்தனாக்கினை அருள் பித்தம் தெளி மருந்து அருணாச்சலா. பீதியில் உனைச்சார் பீதியில் எனைச்சேர் பீதி உன் தனக்கு ஏன் அருணாச்சலா. உள்ளறிவு ஏது உரை நல்லறிவு ஏது உரை புள்ளிடவே அருள் அருணாச்சலா. பூமண மாமணம் பூரண மனம் கொள பூரண மனம் அருள் அருணாச்சலா. பெயர் நினைத்திடவே பிடித்திழுத்தனை உன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. பேய்த்தனம் விடா விடா பேயாய் பிடித்து என்னை பேயனாக்கினை அருள் அருணாச்சலா. பைங்கொடியா நான் பற்றின்றி வாடாமல் பற்று கோடாய்க்கா அருணாச்சலா. கொடியான் மயக்கியன் போதத்தை பறித்து உன் போதத்தை காட்டினை அருணாச்சலா. போக்கும் வரவுமில் பொது வெளியினில் அருள் போராட்டம் காட்டு அருணாச்சலா. பௌதிக மாமுடல் பற்றற்று நாளும் முன் பவி சுகண்டுறவருள் அருணாச்சலா. மானம் கொண்டுருபவர் மானத்தை அளித்தபி மானமில்லாது ஒளிர் அருணாச்சலா. மிஞ்சிடில் கெஞ்சிடும் கொஞ்ச அறிவனியான் வஞ்சியாது அருள் என்னை அருணாச்சலா. மிகாமண் இல்லாமல் மாகாற்று அலைகளம் ஆகாமல் காத்தருள் அருணாச்சலா. முடியடி காணா முடிவிடுத்தனை நேர் முடிவிட கடநிலை அருணாச்சலா. மூக்கிலன் முன்காட்டு முகுரம் ஆகாது என்னை தூக்கி அணைந்து அருள் அருணாச்சலா. மெய்யகத்தின் மலர் மென்மலர் அணையில் நாம் மெய்கலந்திட அருள் அருணாச்சலா. மேன்மேல் தாழ்ந்திடும் மெல்லியர் சேர்ந்து நீ மேன்மையுற்றன என் அருணாச்சலா. மைமயல் நீ தருள் மையினால் உனது உன் மைவசம் ஆக்கினை அருணாச்சலா.
மொட்டை அடித்து என்னை வெட்ட வெளியில் நீ நட்டமாடினை என் அருணாச்சலா. மோகம் தவிர்த்து உன் மோகமா வைத்தும் என் மோகம் தீராய் என் அருணாச்சலா. மௌனியாய் கல்வோல் மலராது இருந்தால் மௌனமிதாமோ அருணாச்சலா. எவன் என் வாயில் மண்ணினை அட்டி என் பிழைப்பு ஒழித்தது அருணாச்சலா. யாரும் அறியாதென் மதியினை மருட்டி எவர் கொலை கொண்டது அருணாச்சலா. ரமணன் என்றுரைத்தேன் ரோஷம் கொள்ளாது என்னை ரமித்திடச் செய்யவா அருணாச்சலா. ரா பகல் இல்லா வெறு வெளி வீட்டில் ரமித்திடுவோம் பா அருணாச்சலா. லட்சியம் வைத்தருள் அஸ்திரம் விட்டு என்னை பட்சித்தாய் பிராணனோடு அருணாச்சலா. லாப நீகபர லாபமில் என்னை உற்று லாபம் என் உற்றனை அருணாச்சலா. வரும்படி சொல்லிலை வந்து என் படியல வருந்திடும் தலை வீதி அருணாச்சலா. வாவென்று அகம்புக்குன் வாழ்வு அருள் அன்றே என் வாழ்விழந்தேன் அருள் அருணாச்சலா. விட்டிடில் கட்டமாம் விட்டிடாது உனை உயிர் விட்டிட அருள் புரி அருணாச்சலா. வீடு விட்டி துள வீடு புக்கு பைய உன் வீடு காட்டினை அருள் அருணாச்சலா. வெளிவிட்டேன் உன் செயல் வெறுத்திடாது உன்னருள் வெளிவிட்டு என்னை காருணாச்சலா. வேதாந்தத்தே வேரற விளங்கும் வேத பொருள் அருள் அருணாச்சலா. வைதலை வாழ்த்தா வைத்தருள் கூடியா வைத்து என்னை விடாது அருள் அருணாச்சலா. அம்புவில் ஆளி போல் அன்பு ஒரு ஊனில் என்னை அன்பாக கரைத்து அருள் அருணாச்சலா. அருணை என்றென்னையான் அருள் கண்ணிப்பட்டேன் உன் அருள் வலை தப்புமோ அருணாச்சலா. சிந்தி தருள்பட சிலந்தி போல் காட்டி சிறையிட்டு உண்டனை அருணாச்சலா. அன்போடும் நாமம் கேள் அன்பர்தம் அன்பருக்கு அன்பனாயிட அருள் அருணாச்சலா. என் போலும் தீனரை இன்புற காத்துனி என்னாலும் வாழ்ந்து அருள் அருணாச்சலா. என் புருகு அன்பர்தம் என் சொற்கொள் சேவியும் என் புன்மொழி கோல அருள் அருணாச்சலா. பொறுமையாம் பூதர புன்சொலை நன் சொல்லா பொறுத்தருள் இஷ்டம் பின் அருணாச்சலா.
மாலை அளித்து அருணாச்சல ரமணையன் மாலை அணிந்து அருள் அருணாச்சலா. மாலை அளித்து அருணாச்சல ரமணையன் மாலை அணிந்து அருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலம் வாழி அன்பர்களும் வாழி அச்சர மணமாலை வாழி. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ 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 அருணாச்சல ரமணாய. அருணாச்சலம்.